அருமையான நன்றியின் திருநிகழ்வு கொண்டாட்டம். ஆனந்தமாய் உளநிறை மகிழ்வோடு ஆண்டவரின் பலிபீடத்தில் பணிந்த துணிவோடு தன்னை ஈன்ற அன்பு பெற்றோரின் முன்னிலையில் தோழராய் உடன் பயணிக்கின்ற அவர்தம் உடன் பிறப்பின் சகோதர தோழமையில் இவ்வாலயம் குழுமியிருக்கின்ற அனைத்து இறை மக்களோடு இணைந்து அருள் சகோதரிகள், அருள் சகோதரர்கள், குருகுலமாக யாவரோடும் தன்னை அழைத்த கடவுளுக்கு தன் முதல் நன்றி பலியை ஆனந்தமாய் மகிழ்வோடு புதிய குரு அருள் தந்தை புரூனோ போன்சோ அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிற புனிதமான நேரம் இது. நாம் அறிந்தது போல் இம்மண் அழைத்தல் வாழ்வின் அழகான விளைநிலம். இம்மண்ணிலிருந்து ஆண்டவருக்காய், திரு அவைக்காய், உலகிற்காய், சமூகத்திற்காய் 47வது குருவானவரை இம்மண் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது இம்மண்ணிற்கு பெருமை, இரட்டிப்பு மகிழ்ச்சியான அனுபவம் கூட. இந்த மகிழ்வை கொடையாக கொடுத்த அழகான அன்பு பெற்றோர் திரு ஜெர்மன்ஸ், திருமதி லொரைட் மேரி. இறைவன் இரண்டு கொடைகளை கனியாக இக்குடும்பத்திற்கு, இத்தம்பதியிற்கு கொடுத்த நிலையில் பரந்துபட்ட உணர்வோடு தியாகம் நிறைந்த உள்ளத்தோடு ஒரு கனியை கடவுளுக்காகவும் இன்னொரு கனியை குடும்பத்திற்காகவும் கொடையாக ஈந்திருக்கின்ற நிலையை கண்டு இவர்களின் உயர்வான தாராளமான ஏராளம் நிறைந்த இந்த நல்ல மனநிலையை போற்றுவதற்கும் பாராட்டுவதற்கும் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். புதிய குரு அருள் தந்தை புரூனோ பொன்சோ அவர்களுடைய குடும்பம் ஒரு அழகான சிறந்த கத்தோலிக்க முன்மாதிரியான குடும்பம். இக்குடும்பத்தில் பக்தி உண்டு, ஆழ்ந்த ஜப ஈடுபாடுண்டு, சமூக அக்கறையும் நல் கரிசனையும் உண்டு. அதன் வெளிப்பாடுதான் அவர்கள் கடவுளுக்கென கொடையாக தந்திருக்கிற அவர்கள்தம் அன்பு மகன் அருள்பணியாளர் புரூனோ போன்சோ அவர்கள்.
ஒரு மரத்தின் கனியை சுவைத்து, கனியை இவ்வளவு சுவை என்றால் அந்த மரம் எவ்வளவு வலிமை வாய்ந்ததாக, தீரம் வாய்ந்ததாக இருந்திருக்கக்கூடும் என்பதை ஆழ்ந்து உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதையும் நான் கண்ணார இப்பங்கில் பணியாற்றுகின்ற போது இக்குடும்பத்தை பார்த்திருக்கிறேன், கண்டு வியந்திருக்கிறேன். எனவே இந்த அருமையான பொழுதிலே திரு அவைக்காக, நம் மறை மாவட்டத்திற்காக உங்கள் அன்பு மகனை தியாக உள்ளத்தோடு உயர்ந்த எண்ணத்தோடு கொடையாக தந்த இந்த அன்பு பெற்றோரை நாம் எல்லோருமாக இணைந்து வாழ்த்துவோம், பாராட்டுவோம். அதே வேளையில் புதிய குரு அருள் தந்தை புரூனோ பொன்சோ அவர்களையும் அவர் துவங்கி இருக்கின்ற இந்த பணி வாழ்வு சிறக்க நாம் வாழ்த்துவோம். அவருக்காக அவரோடு இணைந்து இத்திருப்பலியில் நாமும் வேண்டுவோம். அருள் தந்தை புரூனோ அவர்கள் மிக மிக எளிமையானவர், பழகுவதற்கு இனிமையானவர், அன்பானவர். ஆரவாரமின்றி ஆர்ப்பாட்டமின்றி எளிய விதத்திலே யாவரோடும் நன்கு நல்ல உறவை பேணுகின்ற அழகான குணம் படைத்தவர். கள்ளமில்லாத புன்சிரிப்பு, கபடில்லாத தூய உள்ளம், அவருடைய அர்ப்பணம், ஈடுபாடு, ஆர்வம், துணிவு, வீரம், தீரம் இவை யாவும் பாராட்டுக்குரியது, போற்றுதற்குரியது. அருள் தந்தை புரூனோ அவர்களை எனக்கு 2017ஆம் ஆண்டிலிருந்து தான் தெரியும். அவர் பெரிய காட்டு பங்கில் அவருடைய களப்பணி ஆற்றி கொண்டிருக்கிற போது ஒரு நாள் மாலை வேளையில் திருப்பலி நிறைவேற்றுவதற்காக சென்றேன். அன்று விவிலிய நாள் கொண்டாட்டம். அந்த விவிலிய நாள் திருப்பலியை அவர் ஒருங்கிணைத்தது, அதில் அந்த பணியில் அவர் காட்டிய ஆர்வம், மக்களை அழகாய் அவர்கள் வேகமூட்டினாலும் ஆத்திரப்பட வைத்தாலும் கண்ணியத்தோடு கடமையோடு அந்த பவனியை சிறப்பாக அவர் வழிநடத்திய விதம் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது எங்கள் இருவருக்குள்ளே அவ்வளவு பெரிய பரிச்சயம் இருந்ததில்லை. அதன் பின்பாக இப்பங்கில் 2018ஆம் ஆண்டு பங்கு தந்தையாக வந்த தருணத்திலே அவர் நெதர்லாண்ட்ஸ் நாட்டில் தன்னுடைய இறையியல் படிப்பினை பயின்று கொண்டிருந்தார். 2019ஆம் ஆண்டில் ஜூன் மாதம் என்று நினைக்கிறேன், அவர் விடுமுறைக்காக வருகின்ற போது பங்கு தந்தையின் இல்லத்திற்குள் வந்து நான் மேல்தளத்தில் உள்ள அந்த கூட்டரங்கில் அமர்ந்து கொண்டிருந்தேன். இணை பங்கு தந்தையர்களிடம் அவர் பேசிவிட்டு என்னிடம் வந்து வணக்கம் சொன்னார்.
நான் முதன்முறையாக சந்திக்கின்ற போதும் அருள் தந்தை புரூனோ அவர்கள் முட்டம் பங்கு என்கின்றது எனக்கு தெரியாது. அன்றைய தினம் பங்கு தந்தை இல்லம் வந்து சந்திக்கின்ற போதும் எனக்கு தெரியாது. வணக்கம் ஃபாதர், நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களா? விடுமுறைக்காக வந்திருக்கிறேன் என்று ஒரு சில வார்த்தைகளை அன்பாய், பக்குவமாய், மென்மையாய் பேசிவிட்டு விடை பெற்று சென்றார். அவர் சென்ற தருணத்திலே இணை பங்கு தந்தையர்கள் வந்தார்கள். அவர்களிடம் கேட்டேன், புரூனோ வந்துவிட்டு சென்றார்களே, அவர் நம் பங்கை சார்ந்தவர்கள் என்று சொன்னார்கள். அதற்கு முன்பாக நான் நினைத்தது வேற ஏதோ பங்காக இருக்கும் என்று. அதன் பின்பாக மூன்றாவது முறையாக சந்திக்கின்ற போது அந்த சந்திப்பிலிருந்து நல்ல ஒரு சகோதர தோழமை, நல்ல உறவு, நல்ல புரிந்துணர்வு, நல்ல நட்பு இருந்தது. அவர் விடுமுறைக்காக பங்கிற்கு வருகின்ற வேளையிலும் மற்ற சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கின்ற தருணங்களிலும் ஒரு தோழமை உணர்வோடு நட்புள்ளத்தோடு பழகுகின்ற நல்ல மனநிலையை அவர் பெற்றிருந்தார். இது எனக்கு மட்டுமல்ல, 5 ஆண்டுகளாய் பங்கில் பணியாற்றுகிற போது உடன் பயணித்த முதன்மை பணியாளராக இருக்கலாம், இணை பங்கு தந்தையர்களாக இருக்கலாம், அருள் சகோதரர்களாக இருக்கலாம், எல்லோருமே ஒரே எண்ணமாய் ஒரே உள்ளமாய் அருள் தந்தை புரூனோ அவர்களை பற்றி பேசிய வார்த்தை, புரூனோ ஒரு சிறந்த மனிதர், எளிமையானவர், நல்ல உள்ளம் கொண்டவர், யாரையும் எந்த விதத்திலும் காயப்படுத்தாத ஒரு சிறந்த ஒரு நல்ல அருள் சகோதரர். அவரை இன்று நாம் திரு அவைக்காக, நம் மறை மாவட்டத்திற்காக, இறை மக்களுக்காக பணி செய்ய குருவாக ஆண்டவரால் அவர் உயர்த்தப்பட்டிருக்கின்ற நிலையிலே கழிந்த 5.5 மாதங்களாக புதூர் பங்கில் என்னோடு அவர் தீவிரமாய் ஆர்வமாய் துடிதுடிப்போடு அர்ப்பண உள்ளத்தோடு தன் திருத்தொண்டு பணியை எளிமையான குணத்தோடு மிகச் சிறப்பாக அவர் செய்தார். எனக்கு எல்லா விதங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் பக்கபலமாய் உறுதுணையாய் ஆறுதலாகவும் இருந்தார். இந்த நாளிலே அவர் ஒரு மிகச் சிறந்த அழகான விருதுவாக்கை தன் வாழ்வுக்குரிய லட்சணையாய் இலக்காய் அவர் கொண்டு இன்றிலிருந்து தன்னுடைய பணி வாழ்க்கை துவங்குகின்றார். அவர் பணி செய்திட, அவர் பணி செய்திட என்கின்ற விருதுவாக்கை வாழ்வே வாக்க வேண்டும் என்றால் அது சார்ந்த உணர்வும் அது சார்ந்த எண்ணமும் அதன் நிமித்தமான நல்ல குணமும் இருக்க வேண்டும். இதைத்தான் எபேசியர் சொல்லுவார். எபேசியர் திருமுகத்தில் தூய பவுலடியார் சொல்லுவார், நீங்கள் உங்களை சார்ந்தவற்றில் அல்ல, மாறாக பிறரை சார்ந்தவற்றில் அக்கறை காட்டுங்கள். அவர் என்னோடு வாழுகிற போது பிறர் மத்தியில் அக்கறை காட்டுகின்ற மனிதர்களால் மட்டுமே இயேசு செய்த அவரது அற்புதமான பணிகளை, வாழ்வு சார்ந்த பணிகளை, உள்ளம் தொடுகின்ற பணிகளை நேர்த்தியாக சிறப்பாக செய்ய முடியும் என்பதற்கு அவர் சான்று. அதன் நிமித்தமாக அழகான மைய விருது வாக்கை அவர் எடுத்திருக்கின்றார். அதை ஒரு நிகழ்வை உங்கள் மத்தியிலும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னோடு பணி செய்கின்ற போது ஒரு இக்கட்டான நெருக்கடியான சூழல். அப்பொழுது எனக்கு எல்லா விதங்களிலும் பக்கபலமாக இருந்தவர். 30 வயது, எனக்கோ 44 வயது. பணி வாழ்க்கையில் பல தடங்களை எல்லாம் கடந்து வருகின்ற வேளையில் அந்த நிலை நிமித்தமாக துணிவோடும் தைரியத்தோடும் இருக்கின்ற நிலையில் அவர் வயது ரீதியாக குறைந்த நிலையிலும் அந்த உணர்வு பூர்வமாக நல்ல எண்ணமும் பங்கின் மீது பற்றும் ஆர்வமும் கொண்டு என்னோடு என் எண்ணத்தின் நிமித்தத்திலே அவர் இணைந்து பயணித்தார் என்று சொல்வது அழகான அனுபவம். அன்பிற்கினியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு நாள் அருள் சகோதரருடைய இல்லத்திலே மதிய வேளை உணவருந்த சென்றோம். அந்த நாளுக்கு அடுத்த நாள் அவர் தன்னுடைய திருத்தொண்டு பணியினுடைய பயிற்சி பாசறைக்காக திருச்சி குருமடம் செல்ல வேண்டும். டிப் என்று சொல்லுகிற அந்த பாசறைக்காக செல்ல வேண்டும். அப்பொழுது அருள் சகோதரிகள் கேட்டார்கள், ஃபாதர் தனியாக இருப்பார்களே என்று சொன்னவுடன் நம்முடைய புதிய குரு அருள் தந்தை அவர்கள் கண் கலங்கினார்கள். கண்கள் நிறைந்து விட்டன குளம் போன்று. அதுவரைக்கும் தைரியமாக துணிவோடு எல்லாவற்றையும் எண்ணிக்கொண்டிருந்த எனக்குள் ஒரு கேள்வி எழுந்தது. ஆனாலும் வாழ்க்கையில் பணியில் பல கட்டங்களை கடந்து வந்ததால் அது தந்த துணிவு இருந்தாலும் உடன் ஒரு தோழர், ஒரு சகோதரம், ஒரு உடனிருப்பை தன்னுடைய உணர்வால் உள்ளத்தால் வெளிப்படுத்துகிறார் என்று சொன்ன அந்த வேளையில் அந்த இடமே ஒரு விதமான நிசப்தமான அமைதியில் இருந்தது. அடுத்தவரை பற்றி அடுத்தவருடைய நலனில் அக்கறையும் கரிசனையும் கொள்ளுகிற மனிதரால் மட்டுமே தான் மக்களை தேடிச் செல்ல முடியும், ஆண்டவர் இயேசுனுடைய உன்னதமான பணியை செய்ய முடியும். அத்தகைய அழகான குணத்தை வெறுமனை வார்த்தைகளால் மட்டுமல்ல, அதை செயல்களால் வடிவம் கொடுக்கின்ற அற்புதமான ஒரு நல்ல குணத்தை ஆண்டவர் அவருக்கு கொடையாக கொடுத்திருக்கின்ற இந்த புனிதமான வேளையில் ஆண்டவருடைய அவர் பணி செய்திட என்று விருதுவாக்கை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே அவருக்கு அறுதியிட்டு சொல்வது, அவர் பணி செய்ய வேண்டும் என்று சொன்னால் குருத்துவம், ஒரு குரு என்றால் யார் என்ன என்பதை நீர் ஆழ்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். நீர் உணர்ந்திருக்கிறீர், உம் வாழ்வில் அதையும் வெளிப்படுத்துகிறீர். நேரிய பார்வை, சீரிய சிந்தனை, உண்மையை எடுத்துரைக்கின்ற துணிவு, இவை யாவற்றையும் நான் உம்மிடம் அழகாக கண்டு வியந்திருக்கிறேன், மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன். குருத்துவம் அல்லது குரு என்று சொன்னால் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் அழகாய் சொல்லுகிறது, குருத்துவம் அல்லது குரு என்றால் அவர்கள் மறு கிறிஸ்துவாக வாழ வேண்டும். மறு கிறிஸ்துவாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் கிறிஸ்துவில் மையம் கொள்ள வேண்டும். உலகின் காரியங்களுக்கோ உலக நாட்டங்களிலோ உலகு சொல்லுகிற புகழ் பாராட்டு பெருமைகளுக்கோ ஆர்வம் காட்டாது ஆண்டவர் இயேசுவில் ஆர்வம் கொள்ள வேண்டும். கிறிஸ்துவில் மையம் கொள்ள வேண்டும். கிறிஸ்துவில் வேரூன்ற வேண்டும். கிறிஸ்துவையே நம்முடைய வாழ்வின் ஆதாயமாக கொள்ள வேண்டும். அந்த குணம் உமக்கு வெகுவே உண்டு. காரணம், உம்முடைய குடும்பம் கிறிஸ்துவில் மையம் கொண்டிருக்கிற, கிறிஸ்துவில் ஆழம் கொண்டிருக்கிற, கிறிஸ்துவில் வேரூன்றிய குடும்பம் என்பதை நான் நன்கு அறிவேன். எனவே அந்த குடும்பத்திலிருந்து ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய பணிக்காக கிறிஸ்துவில் வேரூன்றி வாழுகிற அந்த பெற்றோரின் உணர்வாய் இரத்தமாய் கலந்த உம்மையும் ஆண்டவர் தன்னுடைய பணிக்காக தேர்ந்தெடுத்திருக்கின்ற நிலையில் கிறிஸ்துவாக அவரை பின்தொடர்ந்து நீர் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீரும் கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும், மக்களோடும் இணைந்திருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கடவுளோடும் இணைந்திருந்தார், மக்களோடும் அவர் இணைந்திருந்தார். எனவே நீர் தேர்ந்தெடுத்திருக்கின்ற அந்த விருதுவாக்கின் அடிப்படையில் அவர் பணி செய்திட என்கிற நல்ல விருதுவாக்கின்படி உம்முடைய வாழ்க்கையை நீர் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மூன்று காரியங்களை இந்த வேளையில் நான் உமக்கு நினைவூட்டுகிறேன். ஒன்று, ஆண்டவருடைய பணி செய்திட உம்மை நீர் தியாகம் செய்து உமது வாழ்க்கையை கொடையாக அர்ப்பணித்திருக்கின்ற நிலையிலே நீர் பணி செய்ய ஆர்வமாய் முன்னடி வைத்திருக்கின்ற உம்முடைய வாழ்வில் நம்முடைய பணி செய்கின்ற மறை மாவட்டத்தை பற்றி நீர் நன்கு அறிந்திருப்பீர்.
நம்முடைய மறை மாவட்டத்தை நீர் அன்பு செய்கிறீர். எனவே என்று சொல்வதோ 10 ஆண்டு, 11 ஆண்டு, ஏன் உமக்கு 14 ஆண்டுகள் பொறுமையாய் நிதானமாய் காத்திருந்து காத்திருந்து அன்பு செய்கின்ற கடவுளை நேசித்து இதயம் தாங்கி அவரை பின்தொடர்ந்து இன்று ஆண்டவருடைய பணிக்காக அவர் பணி செய்திட உம்மை முழுமையாக ஈடுபடுத்தி இருக்கின்ற நிலையில் உம்முடைய எண்ணத்திலிருந்து, உம்முடைய சிந்தனையிலிருந்து, உம்முடைய சிந்தனை தெளிவிலிருந்து, உம் குறிக்கோளிலிருந்து இந்த உலகத்தின் எந்த மாயைகளும் உம்மை அண்டி வந்தாலும் நீர் உம்முடைய இலக்கிலிருந்து அங்கும் இங்கும் கொஞ்சமும் பிசுகாது விலகாது உம்முடைய நம்பிக்கையையும் உம்முடைய மனசாட்சியையும் கடவுளுடைய பிள்ளையாய் அவர் பணி செய்கின்ற போது நீர் காத்து கொள்ள வேண்டும். காரணம், இந்த குருத்துவம் ஆண்டவர் நமக்கு கொடையாக தந்த அழகான வரம். இந்த வரத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற நீர் கடவுள் ஆண்டவர் இயேசு எப்படி இந்த குருத்துவத்தை முற்றிலுமாக பணி குருத்துவமாய் மக்களுக்காக முழுமையாக அர்ப்பணித்தாரோ அதே போன்று நீரும் இயேசுவின் வழி நின்று அவர் பணி செய்திட இயேசுவை மாதிரியாக கொண்டு நீர் அவர் பின் நடக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு குருத்துவம் என்று சொல்வது அது ஆலயம் சார்ந்த குருத்துவம், கோயில் சார்ந்த குருத்துவம், வழிபாடு சார்ந்த குருத்துவம், சமய சம்பிரதாய சடங்குகளை வெறுமனே நிறைவேற்றி முடிக்கின்ற குருத்துவம். ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு வாழ்ந்த குருத்துவம் என்பதோ மக்களை தேடி செல்லுகிற குருத்துவம், மக்களோடு வாழுகிற குருத்துவம், மக்களுடைய உணர்வுகளை, எண்ணங்களை, ஏக்கங்களை அறிந்து உணர்ந்து அதன் நிமித்தமாய் நம்முடைய வாழ்க்கையை மக்களுக்காக அமைத்துக் கொள்ளுகிற குருத்துவம். இந்த குருத்துவத்தில் எல்லாம் இன்பமாய் மாறும் என்பதற்கோ எல்லாம் துன்பமாய் அமையும் என்பதற்கோ உத்தரவாதம் சொல்ல முடியாது. அவரவர் பார்வைக்கு ஏற்றபடி நாம் மதிப்பீடு செய்யப்படுவோம். அவரவர் பார்வைக்கு மதிப்பீடு செய்கிற போது தராசு ஏறிக்கொள்ளலாம், இறங்கி கிடக்கலாம். ஆனால் கடவுளுடைய பார்வையில் நீர் தராசில் உயர்ந்து நிற்பீர். எனவே மக்களுக்காக நியாயமாய், நீதியாய், உண்மையாய் நீர் ஆண்டவருடைய பணி செய்ய அதற்கான ஆற்றலை, அருளை, ஆசிரை இறைவன் உமக்கு நிறைவாக தந்திருக்கின்ற நிலையில் இதே ஆர்வம் குன்றாது நீர் தொடர்ந்து ஆண்டவருடைய பணியை முன்னெடுத்து செல்லுவீர் என்பதையும் நான் ஆழ்ந்து நம்புகிறேன். அன்பிற்கினியவர்களே, இன்றைய காலகட்டத்திலே இப்பொழுது நாம் பாஸ்கா காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த பாஸ்கா காலத்திலே ஆண்டவர் உயிர்த்த பின்பு சீடர்களுக்கு பல்வேறு கட்டங்களில் தோன்றி பல கேள்விகளை அவர்களிடம் கேட்டார். அந்த கேள்வியை அருள் தந்தை புரூனோ அவர்கள் உங்களிடமும் நான் நினைவுபடுத்த உங்கள் ஞாபகத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். ஆண்டவர் இயேசு பேதுருவை பார்த்து கேட்டார், பேதுருவே, நீ என்னை அன்பு செய்கிறாயா? பேதுரு சொல்லுகிறார், ஆம் ஆண்டவரே, நான் உம்மை அன்பு செய்கிறேன். அருள் தந்தை புரூனோ, நீங்கள் ஆண்டவரை முழுமையாக அன்பு செய்பவர். அதே தீவிரத்தன்மையோடு ஆர்வத்தோடு ஆண்டவரை உம்முடைய வாழ்க்கையில் முழுக்க முழுக்க நீங்கள் அன்பு செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசுவோடு உங்களுக்கு பிணைப்பு இருக்கிறதோ, நெருக்கம் இருக்கிறதோ, இணைந்த வாழ்வு இருக்கிறதோ, அந்த அன்பு, அந்த பற்று, அந்த பாசம் நேரடியாக உங்களை மக்களை தேடிச் செல்ல நிச்சயமாக வழிகாட்டும். நீர் பணி செய்கின்ற தளத்தை அன்பு செய்ய தூண்டும். உம் மறை மாவட்டத்தையும் நேசிக்க உமக்கு அழகான ஆசிராய் அருளாய் அது மாறும். இரண்டாவது இயேசு கேட்கிறார், நீங்கள் வழிநடுகே பேசிக்கொண்டு வந்தது என்ன? உமக்கும் எண்ணம் இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும், அப்படி இப்படியெல்லாம் இருக்கலாம் என்கின்ற நல்லெண்ணம் இருக்கும். இந்த 14 ஆண்டுகளும் பல்வேறு கட்ட தயாரிப்போடு, நல்ல எண்ணங்களோடு, புத்துணர்வோடு ஆண்டவருடைய பணியை துவங்கி இருக்கின்ற நீங்கள் எந்த விதமான தன்னலம் சார்ந்த எதிர்பார்ப்புகளை கொள்ளாது பிறர் சார்ந்த எண்ணங்களை உம்முடைய எதிர்பார்ப்பாக நீர் கொண்டிருக்க வேண்டும். பதவி வேண்டும், புகழ் வேண்டும், பாராட்டு வேண்டும், பெருமை வேண்டும் எண்ணவே கூடாது. அது உம்முடைய பணி வழியாக உம்மை தானே தேடி வரும். எனக்கு பதவி கிடைக்கவில்லை, எனக்கு பாராட்டு கிடைக்கவில்லை, நான் எண்ணியவாறு எனக்கு அமையவில்லை என்பதற்காக ஆண்டவரை வெறுப்பதற்கோ, மறை மாவட்டத்தை வெறுப்பதற்கோ, அல்லது உறவுகளை சிதைப்பதற்கோ நீர் எண்ணம் கொள்ள மாட்டீர் என்பதையும் நான் நன்கு நம்புவேன். அதனையும் நான் ஆழ்ந்து அறிந்திருக்கிறேன். உம்முடைய எண்ணமெல்லாம் உம்மை சார்ந்தது அல்ல, அது முழுக்க முழுக்க அடுத்தவர் நலம் சார்ந்தது. மூன்றாவதாக, இந்த பணி வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கலந்த கலவை இது. இதில் நீர் எந்த தருணத்திலும் மனங்கலங்கவோ ஐயப்படவோ நொந்து போகவோ கூடாது. ஆண்டவரை நம்பி துணிந்து அவர் மட்டில் அவர்தம் பணியை ஆர்வமாய் ஆற்றுகின்ற போது எதிர்வருகின்ற எந்த அனுபவமாக எந்த சூழலாக இருந்தாலும் ஆண்டவரோடு இணைந்து செல்லுகிற போது ஆண்டவருடைய ஆவியானவர் உமோடு தங்கி உமை எல்லா சூழ்நிலைகளிலும் உமை பாதுகாத்து அவரே அரணும் கோட்டையுமாக இருந்து உமை வழி நடத்துவார். எனவே சோர்ந்து போகவோ தளர்ந்து போகவோ நம்பிக்கையில் குறைந்து போகவோ ஏன்தான் இந்த வாழ்வு என்றோ எள்ளளவும் கடுகளவும் எந்த பொழுதிலும் நீர் நம்பாது ஆண்டவரை உள்ளத்தில் பதித்து நீர் ஐயமில்லாது அச்சமில்லாது பயமில்லாது அவருடைய பணியை தொடர்ந்து ஆர்வமாய் ஆற்ற வேண்டும்.
இவை யாவற்றையும் நீர் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஆயுதம் உம்மிடம் இருக்க வேண்டிய நீர் கொண்டிருக்கின்ற அழகான ஜப வாழ்வு. கிறிஸ்து வாழ்கிறார் என்கின்ற திருத்தூது ஊக்க உரை எண் 158 திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மிக அழகாய் சொல்லுகிறார். கடவுளின் மக்களே, நீங்கள் அலைபேசியில் எப்பொழுதும் தொடர்பில் இருக்கின்றீர்கள், ஆனால் கடவுளோடு நித்தியத்திற்கும் தொடர்பில் இருங்கள். நீர் ஆண்டவரோடு இருக்கின்ற உம்முடைய தொடர்பு எந்த அளவுக்கு நீர் ஆண்டவரோடு முழுமையாக தொடர்பில் இருக்கின்றீரோ, நீரும் அதே தொடர்பிலிருந்து உம்மிடம் ஒப்படைக்கப்படுகின்ற மந்தையையும் ஆண்டவரோடு தொடர்பில் முழுமையாக வைத்துக் கொள்ளுகின்ற அழகான நீர் கொண்டிருக்கின்ற பழக்கத்தை தொடர்ந்து நீர் செய்ய வேண்டும். ஆண்டவர் இயேசு சீடர்களை அனுப்புகிற போது பரந்துபட்டு இருவர் இருவராக அவர்களை வெவ்வேறு பகுதிகளுக்கு அனுப்பினார். உம்முடைய வாழ்வும் அப்படித்தான். அனுப்பப்படுகின்ற இல்லத்திலே, அனுப்பப்படுகின்ற இடங்களிலே, அனுப்பப்படுகின்ற கிராமங்களிலே, அனுப்பப்படுகின்ற பங்கு தடங்களிலே நீர் ஆண்டவருடைய சாட்சியாய் அவருடைய பிரதிநிதியாய் செல்லுகின்ற நிலையிலே உம்முடைய உள்ளத்தில் இயேசுவை சுமந்து செல்ல வேண்டும். அந்த இயேசுவை மக்களுக்கு உம் சொல்லாலும் செயலாலும் வாழ்ந்து காட்ட வேண்டும். மூன்றாவதாக, அவர் பணி செய்திட அவரில் நீர் வேரூன்றி நிலைத்து அருளும் நலமும் பெற்று நீர் நலமாய் இயேசுவின் பணியை செய்ய வேண்டும் என்று சொன்னால், இறுதியாக நீர் இயேசுவின் இதயத்தை கொண்டிருக்க வேண்டும். இயேசுவின் இதயம் அன்புமயமான இதயம். உமக்கும் எல்லோர் மட்டிலும் ஆழ்ந்த அன்பும் அக்கறையும் நிறைவாக உண்டு. மனித வாழ்க்கையில் இதயத்தை நாம் பயன்படுத்துவதற்கு பதிலாக பல நேரங்களில் மூளையைத்தான் பயன்படுத்துகிறோம். அடுத்து என்ன செய்யலாம், யாரை பற்றி விவாதிக்கலாம், யாரை பற்றியெல்லாம் கதைகளை உருவாக்கலாம், யாரை பற்றியெல்லாம் சொகுசாக நாவுகூசாமல் பேச முடியும், யாரை பற்றியெல்லாம் பதிவுகள் போடலாம் என்கின்ற மூளையை பயன்படுத்துகின்ற மனிதர்களை அதிகம் பார்க்கிறோமே தவிர இதயத்தை பயன்படுத்துகின்ற மனிதர்களை சொற்பமாகத்தான் காண்கிறோம். ஆண்டவர் இயேசுவோ மூளையை பயன்படுத்தவில்லை, அவர் இதயத்தை அன்பினால் அணி செய்து மக்களை தேடிச் சென்றார். அந்த அன்பு நிமித்தமாக தன்னுடைய இருகரங்களை விரித்து பாடுபட்டு நமக்கு வாழ்வு கொடுத்தார். எனவே உம்முடைய மூளையை பயன்படுத்துவதை விட உம்மிடம் இருக்கின்ற அன்பினால், உம் இதய அன்பினால் உம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தையை அழகாய் பேணி நலமாய் நீர் பாதுகாத்து வழிநடத்தி வருகின்ற நிலையில் நீர் இயேசுவின் அன்பு சீடர், அவர் பணி செய்திட தகுதியானவர், நியாயமானவர். ஆமென்.